அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் சிரமப்பட்டும் கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல மகிழ்ச்சியையும் பலன்களையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நேற்று ஒரு செய்தி பத்திரிகையிலே வந்திருந்த ஒரு செய்தி, மத்திய பிரதேசத்தில் தார் என்கிற ஒரு ஊர்ல ஒரு 5 வயசு பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டான். இப்போ போலீஸ்காரங்க நினைக்கிறாங்க, இந்த பையன் வந்து ஏதோ வழி தவறி வந்துட்டான் போல தெரியுது அப்படின்னு சொல்லி அவனை அன்பா தூக்கி ஒரு சேர் மேல உட்கார வச்சுட்டு, உன் பேர் என்னப்பா அப்படின்னு அவன் கேட்கறாங்க. அவன் சொல்றான், என் பேர் ஹசனைன். ஹசன்னா அழகானவன் அர்த்தம், செல்லாவது பேரப்புள்ள பேரு. ஹசனைன்னா இரண்டு அழகுடையவன் அர்த்தம். என் பேர் ஹசனைன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா அங்க வந்தப்பா அப்படின்னு கேட்கிறான். அவன் கேட்கும் போதுதான் போலீஸ்காரன் அதிர்ந்து போயிட்டான். அவன் சொன்னான், எங்க பாப்பா பேர் இக்பாலு, ஒரே அடிக்கிறாரு, என்னை திட்டுறாரு, அவரை நீங்க வந்து கைது செய்து நல்லா அவருக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி 5 வயசு பையன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். இதை கேட்டுட்டு போலீஸ்காரன் சிரிச்சுட்டு அவங்க அத்தா அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்க பையன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான் வாங்க அப்படிங்க. வந்தாச்சு. பையன் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் தெரியுமா? பாப்பா சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறான். என்னை ஒரே திட்டுறாரு, அடிக்கிறாரு, அதனால அவருக்கு சரியான தண்டனை கொடுத்து ஜெயிலுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்லி 5 வயசு பையன் சொல்லியிருக்கான். இது சிரிப்பது போன்று தெரிந்தாலும் இது ரெண்டு விஷயம் நாம உணரணும். ஒண்ணு என்ன அப்படின்னா, தாய் தந்தையர்கள் குழந்தைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விளங்கிக்கணும். இன்னொன்று, குழந்தை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது விளங்கிக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப அசால்ட்டா இருக்கிறோம். குழந்தை ஏதாவது தப்பு செஞ்சிட்டா குழந்தை தானப்பா விடுப்பா அப்படின்னு நினைச்சு விட்டுடுறோம். கடைசி குழந்தை என்ன செய்யுதுன்னா, போக போக 4 வயசு 5 வயசு ஆச்சு, சொல்லு பேச்சு கேட்கல அப்படின்னா, என்னடா பிள்ளை இப்படி வளர்க்குறோம், உனக்கா சேர்க்கிறோம், ஆனா சொல் பேச்சே கேட்க மாட்டானே அப்படின்னு வருத்தப்படுறோம். ஒரு 10 வயசு 15 வயசு ஆச்சு அப்படின்னா சொல்றோம், ஏன்டா இவனை பெத்தோம் அப்படின்னு வருத்தப்படுறோம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, குழந்தைகள் இருக்காங்களே அவங்க களிமண் மாதிரி, பெற்றோர் வந்து கொசவ மாதிரி. கொசவை இந்த களிமண்ணை எப்படி வேணாலும் செய்யலாம். களிமண்ணில் பானையும் செய்யலாம், அல்லது செம்பும் செய்யலாம், அல்லது பாத்திரமும் செய்யலாம், பொம்மையும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ குழந்தைங்க களிமண் மாதிரி. இப்போ கொசவங்கிற பெற்றோர் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த குழந்தையை வளர்க்கிற விதத்துல வளர்க்கணுமே தவிர, களிமண் தூக்கி போட்டோம்னா எப்படி வேணாலும் பானையான ஆயிட்டு போகுது, செம்பான ஆயிட்டு போகுது, பொம்மையான ஆயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நாம என்ன நோக்கத்துக்கு பெத்தெடுத்தோமோ அந்த நோக்கம் வீணா போயிடும். ஒண்ணு, குழந்தைகள்கிட்ட பாசம் காமிக்கணுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல தன்னுடைய பேர பிள்ளைகிட்ட விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் மகிழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
அக்கரா கூட ஹாபிஸ் அப்படின்னு சொல்லி சஹாபி உள்ள வர்றார். ஸல்லல்லாஹு கொஞ்சிறத பார்த்துட்டு முகமெல்லாம் சுளிக்கிறார். என்ன குழந்தைகள்கிட்ட போய் ரசூலுல்லாஹ் கொஞ்சுறாங்களே அப்படின்னு அவர் நினைக்கிறார், முகம் சுளிக்கிறார். சுளிச்சுட்டு நபிகிட்ட கேட்டாங்க, யார சொல்லலாம் குழந்தைகிட்ட கொஞ்சி மகிழ்வீங்களா, விளையாடுவீங்களா அப்படின்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமாப்பா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், நான்லாம் குழந்தைய கொஞ்சலாம் மாட்டேன், எனக்கு 10 குழந்தை இருக்கு. எத்தனை குழந்தைங்க? 10 குழந்தை இருக்கு. என்ன விளங்கிக்கணும்? மனைவிட்ட மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டு இருக்கேன், பிள்ளைங்கள்ட்ட விளையாடவே இல்லைன்னு அர்த்தம். 10 புள்ள இருக்கு, இது வரைக்கும் யாரும் கொஞ்சம் இல்லை அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, நீ மனுஷனே இல்லை அப்படின்னா. ஏன்னா குழந்தைகள் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் அப்படிங்கிறான். அதனால குழந்தைய குழந்தை மாதிரி அல்லாஹ் அவனுடைய நம்மகிட்ட தந்திருக்கான். பார்த்த உடனே அதை கொஞ்சணும், மகிழணும், சிரிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு குழந்தையை பார்த்த உடனே சொல்லுவோம்ல, குழந்தை முகம்னு சொல்லுவோம்ல. என்ன காரணம்னா அந்த குழந்தையை பார்த்தோன்னு மனசுல வந்து ஒரு ஈவு இறக்க வரணும், ஒரு பாசம் வரணும். அது வரலன்னா அவன் மனசுலே இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ குழந்தைகளை நம்ம எப்படி கொஞ்சணுமோ அப்படி கொஞ்சணும். அதே நேரத்துல கண்டிக்கிற நேரத்திலையும் கண்டிக்கணும். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு இந்த சதக்காவுடைய பொருள் வந்து பேரிச்சம்பழம் வந்துருந்துச்சு. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குழந்தை தனத்துல பேரிச்சம்பழத்தை வாயில தூக்கி போட்டாங்க. பேரிச்சம்பழம் தான், விஷம் இல்லை, பேரிச்சம்பழம் தான் வாயில தூக்கி போட்டாங்க. நபி பார்க்கறாங்க, வாய்க்குள்ள ஏதோ ஒண்ணு தடுசா கிடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. நபி சொன்னாங்க, பக் பக், துப்பு துப்பு அப்படின்னாங்க. ஏன்னா நபியின் குடும்பத்திற்கு தர்ம பொருள் ஹலாலாக்கப்படலை, அது ஹராம் அவங்களுக்கு. அதான் நபி சொன்னாங்க, நம்ம குடும்பத்துக்கு சாப்பிடக்கூடாதுப்பா, துப்பி இருப்பான்னு சொன்னாங்க. அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா துப்பினார் என்று வரலாற்றுல வருது. நம்ம ரசூலுல்லாஹ் நினைஞ்சிருக்கலாம், குழந்தை புள்ள தானே, ஒண்ணு சாப்பிட என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கல. நம்ம குடும்பத்துக்கு இது ஹராமுங்கும் போது ஹராமான பொருளை சாப்பிடக்கூடாதுப்பா, துப்புன்னு சொல்லி ரசூல் நினைஞ்சாங்க, துப்ப சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இன்னொரு வீட்டுக்கு விருந்துக்கு போவாங்க. அங்க போன குழந்தைய தூக்கி மடியில வச்சிருப்பாங்க. அவங்க தாயார் நினைச்சுவாங்கன்னு தட்டுல சோறு போட்டு ரசூலுல்லாஹ் அந்த குழந்தைகிட்ட மடியில இருக்கக்கூடிய அந்த குழந்தையில சோறு கொடுப்பாங்க. அந்த குழந்தை அடிச்சு வாங்கி வலது கையில ஒரு அமுக்கு, இடது கையில ஒரு அமுக்கு, வலது கையில ஒரு ஒட்டு திங்க, இடது கையில திங்க, அங்கேயும் இங்கேயும் போட்டு உழப்பணும்னு நபி பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அப்பா அப்படி செய்யக்கூடாது, சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாங்க. நபி சொல்லி கொடுத்தாங்க, சாப்பிடும் போது வலது கையில சாப்பிடணும், உனக்கு எது பக்கத்துல இருக்குதோ அதை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் குழந்தைகிட்ட சொல்றாங்க. அப்படின்னா அந்த குழந்தை சொல்லுது, என்னைக்கு நான் ரசூலுல்லாஹோட மடியில இருந்துட்டு தப்பு தப்பா சாப்பிட்டேனோ, பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிட்டேனோ, அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த பாடம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தொட்டு தொட்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த சாமி சொல்றாரு. அப்படின்னா குழந்தைகளை ரசிக்க வேண்டியதுதாங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து போடா எருமை மாடுன்னு சொல்லுது வச்சுக்கோங்களேன், அவன் அடிக்க வர்றான், திட்டுறான், எப்பா குழந்தை தானேப்பா சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம சத்தம் போடு, தம்பி பெரியவங்களை மதிக்கணும், வாங்க போங்கன்னு பேசணும், வாயில் அசிங்கமான வார்த்தை வரக்கூடாது சொல்லணும். உமா அப்பா சொல்றான் போடி அப்படிங்கிறான், பாப்பா சிரிக்கிறார், கொள்ளு கொள்ளுன்னு சிரிக்கிறார். ஏன்னா பொண்டாட்டி போடிட்டார, அவருக்கு சந்தோஷம். நம்மளால போடின்னு சொல்ல முடியல, பிள்ளையால் போடின்னு சொல்றது சந்தோஷப்படுறார். நாளைக்கு என்ன செய்வான், உமா பணம் கொடுத்தா பாப்பா சொல்லுவான் போடா அப்படிம்பா. அப்ப பொண்டாட்டி செய்வா, அவ சிரிப்பா. ஏன் அன்னைக்கு என்ன போடின்னு சொல்லும்போது சிரிச்சிங்கல்ல, இன்னைக்கு உங்களை போடாங்கும் போது நான் சிரிக்கிறேன்பா. என்ன அர்த்தம் அப்படின்னா, குழந்தை எதை தப்பு செய்யுதோ அது குழந்தைன்னு பார்க்க கூடாது, அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது திருத்துறது கட்டாய கடமை. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அத்திபு அவுலாதக்கும் பி சலாசி ஹிசாலி, மூன்று குணங்களை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, நபியின் நேசத்தை பத்தி நீங்க சொல்லிக் கொடுங்க. குழந்தை குழந்தையா இருக்கும் பொழுது நபினா யாரு, அங்க வாப்பானா யாரு, உம்மா யாரு, நபி எப்படி வாழ்ந்தாங்கிற அந்த கதையை, அந்த சரித்திரத்தை என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு காதோர சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது சொல்ல சொல்றாங்க, நபியின் குடும்பத்தை நேசத்தை பத்தி சொல்லிக் கொடுங்க அப்படின்னாங்க. மூணாவது சொன்னாங்க, குர்ஆனை கத்துக் கொடுங்க அப்படின்னாங்க. இந்த மூணை நம்ம கத்துக் கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைகள் ஒருபோதும் வழி தவறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கே நபியின் நேசத்தை பத்தி தெரியலையே, நபியின் குடும்பத்தை பத்தி தெரியலையே, குர்ஆன் ஓத தெரியலையே, நாம எங்க போய் குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கிறது? அதனால எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, பாப்பா அம்மா நினைச்சிருக்காங்க, நம்ம பிள்ளையை பெற்றுட்டோம், அவன் நம்ம மூத்தா போகும்போது 4 பங்களாவோட விட்டுட்டு போகணும், அவனுக்கு 2 தோட்டம் வச்சுட்டு போகணும், நல்ல பொண்ணு, நல்ல ஒரு பொண்ணு பார்த்து கொடுக்கணும், இப்படித்தான் நினைக்கிறோமே தவிர நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளை வளர்க்கிறது தந்தை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராகி போச்சு. எல்லா குடும்பத்திலையும் பிள்ளையை பெற்றவங்க எல்லாம் வருத்தப்படுறான், என்னடா பிள்ளை இப்படி இருக்கானே, பீடி குடிக்கிறானே, தண்ணி அடிக்கிறானே, அந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு தான் குடும்பங்கள் இன்னைக்கு பெரும்பாலுமே இருக்கிறதா தவிர சந்தோஷப்படக்கூடிய குடும்பங்கள் என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இன்னைக்கு இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மா நகல வாலிதுன் வலதஹு மின் நகலின் அஃதல் மின் அதமின் ஹசனின். ஒரு குழந்தைக்கு ஒரு பெற்றோர் செய்யக்கூடிய தர்மங்களில் விட்டு செல்லக்கூடிய பொருட்களில் சிறந்தது என்ன அப்படின்னா நல்லொழுக்கத்தை விட்டு கொடுப்பதுதான் நல்ல தந்தையின் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தரார். அதனால குழந்தைகளுக்கு காசு சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லி ஓடி ஓடி ஓட்டி ஓட்டி வேலை நடந்து காசு சேர்த்து வச்சு நாளைக்கு உங்களுக்கு வீட்டுல உட்கார இடம் இல்லாம திண்ணையில படுக்க வச்சா அப்படின்னா அவனுக்கு சேர்த்து வச்சு என்ன புரோஜனத்துக்கு யோசிச்சு பார்க்கணும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலான்ட்ட ஒரு ஆள் வருவார், வந்து சொல்லுவாரு, என் பையன் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான், எனக்கு ரொம்ப வேதனை கொடுக்குறான், அடிக்கிறான், உதைக்கிறான் அப்படின்னு புகார் பண்ணுவாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த பையனை அழைக்க விடுவாங்க. அந்த பையனும் வந்துருவான். வந்துட்டு கேட்பாங்க, ஏன்பா உங்க வாப்பா நீ வந்து இவ்வளவு டார்ச்சர் பண்ற, அடிக்கிற, உதைக்கிறியாமா, நீ ரொம்ப சிரமம் கொடுக்குறியாமா அப்படின்னு உடனே அந்த பையன் கேட்பான், ஒரு குழந்தைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை முதல்ல எனக்கு சொல்லுங்க அப்படிம்பா. இப்போ உமர் தான் சொல்லுவாங்க, நல்ல பேர் வைக்கணும், குரானை கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒழுக்கத்தினுடைய அடையாளத்தை ஃபுல்லா சொல்லும் பொழுது அந்த பையன் சொல்லுவான், நீங்க சொன்னதுல எதுவுமே எங்க அப்பா கத்து தரல, எங்க அப்பா கத்து தரல, அதனால எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க, அவரை தண்டனை கொடுங்க அப்படிம்பான். உமர் தான் சொல்லுவாங்க, உன்னால் உன் மகனை நாளை மறுமையில் தண்டனை கொடுப்பதற்கு முன்னால் நீ உன் குழந்தையை ஒழுக்கமா வளர அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை, பெற்றோர்கள் பார்க்கிறோம், பாவம் அல்லும் பாலும் கஷ்டப்பட்டு உழைச்சு சிறுக சிறுக சேர்த்து அவன் நீங்க அவன் கல்யாண நேரத்துல உங்களுடைய வயசான காலத்துல நீங்க இடத்த விட்டு கொடுத்தீங்கன்னா அவன் என்ன செய்யறான் அப்படின்னா மனைவி பேச்சை கேட்டுட்டு எங்கடா முதியோர் இல்லம் இருக்குன்னு தேடுறான். என்ன காரணம் அப்படின்னா, பாப்பா பார்க்கணும் தாங்க ஆசைப்படுறோம், பாப்பா வந்து ஒரு மாதிரியா ஒரே புலம்பிட்டு இருக்காரு, சிரமம் தர்றாரு, என்னை திட்டுறாரு, நான் கூட பொறுத்து என் பொண்டாடி பொறுக்க மாட்டேங்கிறா, தெருவுலெல்லாம் விட போடலங்க, நல்ல முதியோர் இல்லம் இருந்தா எவ்வளவு காசானாலும் பரவாயில்ல, காசை கொடுத்து நாங்க பார்த்துக்கிறோங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா, அருமையான மக்களே, இப்போ நான் சொன்னல தாருங்கிற ஊர்ல இந்த 5 வயசு பையன் கம்ப்ளைண்ட் பண்ணானே, இது வந்து நமக்கு ஒரு வெட்கக்கேடான. இன்னும் சொல்ல போனா ஒரு முஸ்லீம் பேர் வேற, ஹசனைன் பேரு, பாப்பா பேர் இக்பால். இப்படி ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் பண்றான் அப்படின்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு விளைஞ்சிருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். அதனால அருமையான மக்களே, ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, அவரவர் குடும்பத்தை பற்றி அவரவர் குடும்ப தலைவரிடத்தினாலே மறுமையில அல்லாஹ் விசாரிப்பான் இருக்குது. இப்ப மனைவியை பத்தி, நம்முடைய பிள்ளைகளை பத்தி அல்லாஹ் என்ன செய்வான், நம்மகிட்ட விசாரிப்பான். விசாரிக்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் காலைல 7 மணிக்கு எந்திப்பேன், அவசர அவசரமா பல்லு விளக்குவேன், சோறு கூட வீட்டுல தர மாட்டா, நான் கடைக்கு வேலைக்கு போயிடுவேன், நைட்டு வரும்போது 11 மணிக்கு தான் வருவேன், பொண்டாட்டியும் தூங்கியிருப்பா, பிள்ளையும் தூங்கியிருப்பா, நான் என்ன செய்ய வேற வழி இல்லாம தூங்கிட்டு திருப்பி காலைல எந்திரிச்சு போயிடுவேன். அதனால என் பிள்ளை என் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, தப்பிக்க முடியாது. அதனால நாம உலகத்தில் வாழுகிற பொழுது குழந்தைகள் என்பது அமானித செல்வம், இறைவன் கொடுத்த அமானிதம். அல்லாஹ் சொல்வான், குழந்தைகளும் உங்கள் பொருள் செல்வங்களும் உலகத்தில் அலங்காரம் சொல்றான். நம்ம அலங்காரமா ஆக்கிறோமே தவிர அலங்கோலமா ஆக்கிடக்கூடாது. அதனால அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல கொடுத்திருக்க குழந்தையை சாலிகான குழந்தைகளாக வளர்க்கக்கூடிய நல்ல பெற்றோராகவும், பெற்றோர் மறந்திருக்க பிறகு துவா செய்யக்கூடிய நல்ல சாலிகான பிள்ளைகளாகவும் நம் பிள்ளைகளை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.